Hello friends, Sindhu Bhairavi அடுத்து வர எபிசோட்ல என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். ஸ்டோரியை ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காகவும் பரபரப்பாகவும் கொண்டு போய்கிட்டு இருக்காங்க. இன்னைக்கான ப்ரொமோவும் ரொம்பவுமே இன்ட்ரெஸ்டிங்கான ப்ரொமோவாக இருந்துச்சு. கதையில் அடுத்து என்ன அடுத்து என்னங்கிற பெரிய ஒரு எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியிருக்காங்க. ஏற்கனவே சொன்ன மாதிரி இப்படிப்பட்ட விஷயங்கள்லாம் பார்த்தா வாரக்கணக்கில் கதையாக கொண்டு போவாங்க. அப்படிலாம் இல்லாமல் உடனடியாக அடுத்து அடுத்துன்னு சொல்லி ஸ்டோரியை ரொம்பவுமே சுவாரஸ்யமாக தான் கொண்டு போய்கிட்டு இருக்காங்க. இப்போ பார்த்தா ஆறுமுகத்தை வந்து சஞ்சய் கைது பண்ணி கூட்டிகிட்டு வந்து போலீஸ் ஸ்டேஷனில் வச்சு அவமானப்படுத்தினாங்க. மாறன் எல்லாம் அதை பார்த்து ரொம்ப சந்தோஷப்பட்டது மட்டும் இல்லாமல் இப்போ ஆறுமுகத்தோட முகத்தில் துணியை போட்டு எல்லாரும் சேர்ந்து அடி அடின்னு அடிச்சுக்கிட்டு இருக்காங்க. இப்போ பார்த்தோம் அப்படின்னா வாசு, அதாவது ஆறுமுகத்தோட அப்பா இருக்காங்கல்ல, அதாவது சித்தப்பா இருக்காங்கல்ல, அவங்க வரப்போகிறாங்க. வந்ததுக்கப்புறம் இந்த மாதிரி அடித்து இந்த விஷயத்தெல்லாம் பார்த்துட்டு அது ஒரு பக்கத்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஸ்டோரியாகவும் பரபரப்பான ஸ்டோரியாகவும் இருந்தாலும் இது சம்மந்தமாக விசாரிக்கிறதுக்கு இப்போ ஹாஸ்பிட்டல் வந்து தான் ஆகணும். சம்பத் தான் ஹாஸ்பிட்டலில் இருக்கார்ல, ஆனால் சம்பத்தை பார்க்கறதுக்கு இங்கே ட்ரீட்மெண்ட் பண்ணுறதுக்கு தான் சிவா ஹாஸ்பிட்டல் வந்திருக்காரு. சம்பத்துக்கிட்ட பார்க்கணுன்னா இன்னொருத்தரும் அதே மாதிரி ட்ரீட்மெண்ட்டுக்கு வந்து அட்மிட் ஆயிருக்காரு. அது யாருன்னு பார்த்தோம்னா அந்த ரவுடி வந்து, அதாவது எசைக்கு ஏற்பாடு பண்ண ரவுடி தான் வந்து இப்போ சம்பத்தை கத்தியால் குத்துனதும் அப்படின்னும். சம்பத்து வாக்குமூலம் கொடுக்கும்போது என்ன சொல்கிறாரு, ஆறுமுகம் என் தலையில் துணி போட்டான், அதான் ஆறுமுகங்கிறத கன்ஃபார்ம் பண்ணிக்கிட்டாங்க அவங்க பேசாமல். ஆனால் நான் வந்து என் கையில் வச்சிருந்த கத்தியாலெல்லாம் குத்தி கிழிச்சு விட்டேன் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்கிறாங்க. இப்போ ஆறுமுகத்தோட உடம்புல தான் எங்கேயுமே காயம் இல்லைல்ல, அதனால் இப்போ ஆட்டோமேட்டிக்காக வந்து ஆறுமுகம் குற்றவாளி இல்லை அப்படிங்கிறது நிரூபணம் ஆயிடுச்சு. அதை தான் சிவாவும் ப்ரொமோவில் சொன்னார். ஸ்டோரியை செம்ம இன்ட்ரெஸ்டிங்காக கொண்டு போகிறாங்க. இப்போ வசமாக பார்த்தோம் அப்படின்னாக்கா சஞ்சய் சிக்கிக்கிட்டாங்க. ஏன்னா சம்மந்தமே இல்லாமல் கூட்டு வந்து அடித்து உதச்சி அவமானப்படுத்தி என்னென்னமோ செய்ய வேண்டியதெல்லாம் செஞ்சுட்டாங்க. ஜல்லிக்கட்டு காளையை நல்லா கொம்பு சீவி விட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். இனிமேல் ஆறுமுகம் சும்மா இருப்பாரா? ஏன்னா சஞ்சயோட மனசில் தான் அவ்வளோ அழுக்கு இருக்குது இல்லை, எப்படியாவது ஆறுமுகத்தையும் பைரவியும் பிரிக்கணும், அப்போ தான் பைரவி கிடைப்பாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் வாந்தி வர மாதிரி ஒரு விஷயத்த சொல்லிவிட்டாங்க. எப்படியோ ஸ்டோரியை பார்த்தோம் அப்படின்னா செம்ம இன்ட்ரெஸ்டிங்காக தான் கொண்டு போயிட்டு இருக்காங்க. என்ன இடையில கொஞ்சம் சிந்துவை ஏதாவது ஒரு சில விஷயத்தில் உள்ளே கொண்டு வந்திருந்தாங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். சிந்துவை பார்க்காம இருக்கிறது தான் கொஞ்சம் ஸ்டோரி டல்லாக இருந்த மாதிரி இருந்துச்சு. எது எப்படியோ பார்த்தோம்னா நம்ம சிவா ச திரவியம் இருக்கார்ல, செம மாஸ் காட்டிட்டாரு. ஆட்டோமேட்டிக்காக எல்லா விஷயத்தையும் டக் டக்குன்னு பாயிண்ட் பாயிண்ட்டாக பிடிச்சிட்டாரு. இப்போ அடுத்து பார்த்தோம்னா அந்த ரவுடி தப்பிச்சு போகிறதையும் அடித்து உதச்சி மூலையில் நிறுத்தி வச்சு சார் இவன் தான் சார் கை அந்த தப்பு பண்ணது அப்படிங்கிற மாதிரி ஒப்படைச்சிட்டாங்க. ஆனால் அப்படி சொன்னாலும் இந்த சஞ்சய் போலீஸ் வந்து அதை நம்ப போகிறாங்களா என்னங்கிறது தெரியல. இதுக்கடையில் இந்த மாதிரி ஒரு சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி ஆறுமுகத்து மேலே பைரவிக்கு ஒரு அதாவது ஒரு நல்ல ஒரு சாஃப்ட் கார்னர் வர மாதிரி ஒரு ஸ்டோரியை கொண்டு வந்தாங்கன்னா இன்னுமே சுவாரஸ்யமாக இருக்கும். ஏன்னா காலையில் ஆறுமுகத்தை பற்றி கேட்கும்போது அன்னபூரணிகிட்ட என்ன சொன்னாங்க, அவர் வயலில் விழுந்துட்டேன் அப்படி இப்படிங்கிற மாதிரிலாம் சொன்னாங்கன்னு சொன்னல, அது சம்மந்தமாக நம்ம ஏற்கனவே ப்ரொமோவில் சொல்லியிருக்கோம். கண்டிப்பாக வயலில் இருக்கவங்க யாராவது ஆறுமுகம் அண்ணனுக்கு என்னாச்சு, இந்த மாதிரி வயலில் விழுந்துட்டார் அப்படிங்கிற மாதிரிலாம் தகவல் வந்து கிடைச்சதுக்கப்புறம் எப்பவும் போல் பார்த்தோம்னா பைரவி வந்து ஃபீல் பண்ணுவாங்க. ஏற்கனவே அந்த முத்து மாலையை எடுத்து குப்பைத்தொட்டியில் போட்டாங்கல்ல, அந்த மாதிரி ஃபீல் பண்ணுவாங்க. இன்னும் ஆறுமுகத்து மேலே அந்த லவ் வர்றதுக்கு ரொம்பவுமே சுவாரஸ்யமாக இருக்கும். எது எப்படியோ கதையை செம்ம இன்ட்ரெஸ்டிங்காக வேறு லெவலில் அடுத்து என்ன அடுத்து என்னங்கிற பரபரப்போட கொண்டு போய்கிட்டு இருக்காங்க. பேசுனா நிறைய விஷயங்களை பேசுனா, ஆனால் அது நம்மளுடைய அடுத்து பார்க்கக்கூடிய எபிசோடோட சுவாரஸ்யத்தை குறைச்சிரும் அப்படிங்கிறனால தான் நிறைய விஷயத்தை ஹோல்டு பண்ணியே நான் பேசிக்கிட்டு இருக்கேன். ஏன்னா நானுமே நிறைய விஷயத்தை கெஸ் பண்ணியிருக்கேன், நீங்களும் நிறைய விஷயத்தை கெஸ் பண்ணியிருப்பீங்க. எது எப்படி பார்த்தாலும் நாளைக்கான எபிசோட்டும் வேறு லெவல் இன்ட்ரெஸ்டிங்கான எபிசோட்டாக இருக்க போது பார்த்துட்டு நம்ம தொடர்ந்து நிறையா விஷயங்களை தொடர்ந்து பேசலாம். தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. இதை பற்றின உங்களோட கருத்து கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Thank you friend, thanks for வாட்சிங்.